அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Heena Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸோடு வந்திருக்கிறேன். யூஸ்ஃபுல்லான ரெசிபிகள் எல்லாம் ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ண பாருங்கள். அன்றைய நாள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு, அடுத்து லஞ்ச், அடுத்தது ஈவினிங் ஸ்நாக்காக மூணு ரெசிபி ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ண பார்த்தா தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள் போகலாம். முதல்ல வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நூடுல்ஸ் செஞ்சுருந்தேன். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக வந்துச்சு. அடுத்து லஞ்சுக்காக வந்து ஒரு பீஃப் கறி சமைச்சிருந்தேன். அது மசாலாக்கள் அரைச்சி போட்டேன் அப்படி. அடுத்து ஈவினிங்க்கு வந்து ஒரு ரவா போட்டு ஒரு பேன் கேக் செஞ்சுருந்தேன். அதுவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. வாங்க வீடியோக்கு போகலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக வந்து நூடுல்ஸ் செஞ்சேன். நூடுல்ஸை வந்து நாங்கள் முதல்ல வந்து அவிச்செடுத்துருவோம். சுடு தண்ணியில் தண்ணி கொதிச்சு வச்சேன் அப்படி போட்டு மஞ்சள் உப்பு போட்டு அவிச்செடுத்து அப்படியே வடிய வச்சிட வேண்டியதுதான். இப்போ ஒரு சட்டில் எண்ணெய் ஊற்றி நல்லா வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதங்க விடணும். அது நல்லா வதங்கி வர சொல்ல அதோட முட்டையை நாங்கள் உடச்சி ஊற்றிடணும் முதல்ல. இது தெரிஞ்சவங்களுக்கு இந்த நூடுல்ஸ் செய்ய தெரியும், அது தெரியாதவங்களுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ மூ முட்டையை உடச்சி ஊற்ற போகிறோம். நல்லா முட்டையை நல்லா கரண்டியால் நல்லா கலரிடணும். துண்டு துண்டாக என்னப்படி கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கலரி விட்ட பிறகு இதோட வந்து மிளகுத்தூள் மிளகுத்தூள் தான் கொடுக்கணும். சரி, பெப்பர் பவுடர் இந்த கட்டர்த்தூள் போட்டு செஞ்சால் தான் நூடுல்ஸ் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதோட வந்து மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன், கட்டர்த்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துணும். உங்களோட காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இதோட உப்பு சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா கலந்துட்டுக்கணும். இதோட வந்து சிக்கன் இருந்துச்சு நைட் கறி ஆக்கின அதில் இந்த சிக்கனை வந்து நல்லா கீரல் போட்டு எடுத்துட்டு அதோட லீக்ஸ் கட் பண்ணினது லீக்ஸே நல்லா நீள்வாக்கில் இப்படி கட் பண்ணி எடுத்துக்கணும். அதையும் அதோட சேர்த்த பிறகு நல்லா கலந்துட்டுக்கணும். கலந்துட்டு வரசல்ல இப்போ கரெக்டும் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா துருவி கரெக்டும் இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முன்ன இதோட கோவாயில் சேர்த்துக்கொள்ளலாம், உங்களுக்கும் விருப்பத்தை பொறுத்து. லீக்ஸையும் சேர்த்த பிறகு இதோட நான் உப்பு சேர்த்துட்டேன். இந்த டைமுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். நெருப்பை வந்து குறைச்சி நல்லாவே, ஏன்னா இது வதங்குற டைம். இப்போ உப்பும் சேர்த்த பிறகு இதோட வந்து கரட்டையும் சேர்த்துட்டேன். கரட் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துட்டா போதும். ஏன்னா இந்த மரக்கறியெல்லாம் சேர்த்து செய்கிற டைம் கொஞ்சம் நூடுல்ஸ் செஞ்சாலும் நல்லா கூடுதலான அளவு எங்களுக்கு கிடைச்சும். இப்போ இதோட சேர்த்த பிறகு இதோட வந்து மேகி கியூப் ஒன்று சேர்த்துக்குவேன் சின்னதாண்டு. ஏன்னா இந்த மேகி கியூப் சேர்த்து செஞ்சாலும் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக வரும் இந்த நூடுல்ஸ். இப்போ எல்லாம் சேர்த்த பிறகு இதோட வந்து நாங்கள் வடித்து வச்சிருந்த நூடுல்ஸையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்து வச்சிட வேண்டியதுதான். டைம் கணக்காக டைமுக்கும் இதை சூடு பண்ணி எடுத்துட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முறை நீங்கள் நூடுல்ஸ் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக வரும். இன்னும் கொஞ்சம் காரத்துக்கு நான் இதோட சில்லி ஃப்ளெக்ஸும் சேர்த்துட்டேன். இப்போ அண்டே பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக வந்து நூடுல்ஸ் தான் செஞ்சுருந்தேன். இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ஒரு துளி கூட மீயாது. இப்போ இந்த லஞ்சுக்கு வந்து பீஃப் கறி சமைச்சிருந்தேன். பீஃப் வந்து உங்களுக்கு ஃப்ரிட்ஜுகள் இருந்தால் டேஸ்ட் நல்லா வரலன்னு இந்த மசாலா போட்டு செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக வரும். இதுக்கு தே சேர்க்குற மசாலாக்கள் வந்து இதெல்லாம் சேர்த்துன்னு இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும் ஒரு பேனில். இதெல்லாம் நான் ஸ்க்ரீனில் தரேன், நீங்கள் அது போல் பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ ஒரு ஃபேன் சூடாகி வருஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுக்கணும். வச்ச பிறகு இதில் வந்து முதல்ல வந்து பொட்டுக்கடலை இதெல்லாம் முதல்ல வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஃப்ரை எல்லாம் வறுத்து எடுத்துக்கணும். ரோஸ்ட் பண்ணி வறுத்தெடுத்த பிறகு நான் வந்து காஞ்ச மிளகாயும் எடுத்துட்டேன். ரெண்டாவது வறுபடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ இந்த சோம்பு சீரகம்லாம் டக்குன்னு வறுபட்டுரும். இப்போ இதெல்லாம் நான் வறுத்தெடுத்து போகிறேன். வறுத்தெடுத்து நல்லா ஆற வச்ச பிறகு ஒரு பவுடர் மாதிரி இதை அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இதெல்லாம் வறுத்தெடுத்த பிறகு அதே ஃபேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாதிரி தேங்காய் துருவல் சேர்த்து அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன். உங்களுக்கு தேங்காய் துருவல் சேர்க்க விருப்பம் இல்லாட்டி அதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு தேங்காய் துருவல் இல்லைண்டா உங்களுக்கு தேங்காய் பால் சேர்த்து இந்த கறியை ஆக்கி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக வரும். நான் தேங்காய் துருவல் சேர்த்து வறுத்து அந்த மசாலாக்களோட போட்டு தான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ இதையும் வறுத்தெடுத்த பிறகு இந்த கலர் வரிசையில் இறக்கி அதோடய சேர்த்து ஆற வச்சிட வேண்டியதுதான். ஆற வச்ச அப்புறம் நான் மிக்சியில் வந்து சின்ன கப்பில் போட்டு தான் பவுடரை நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இது அரைக்கிற டைமுக்கு இதோட வந்து இன்னும் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். ஒரு அரை டீஸ்பூன் மாதிரி மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். சேர்த்து இதோட வந்து கொஞ்சம் காரத்துக்கு இன்னும் கொஞ்சம் மிளகாய்த்தூளும் சேர்த்துட்டேன். ஏன்னா இந்த காஞ்ச மிளகாய் ரெண்டு மூணு இருந்தது, அதை தான் போட்டுனேன், அது போதான்றதால கொஞ்சம் மிளகாய்த்தூளும் சேர்த்துட்டேன். உங்களுக்கு இதுக்கு பதிலாக காஷ்மீர் மிளகாய்த்தூள் இருந்தால் சேர்த்துக்கொள்ளலாம். ஏன்டா அது வந்து காரம் இல்லை, கலர் தான். அதோட மல்லித்தூளும் ஒரு டீஸ்பூன் மாதிரி சேர்த்துனேன். சேர்த்த பிறகு இதை வந்து இன்னும் கொஞ்சம் பவுடராக அரைச்சி போட்டு வந்துடும் நல்லா. இப்போ எடுத்த பொருள் எப்படி தான் இருந்துச்சு, இதை அப்படி எடுத்து நான் வச்சுட்டேன். உங்களுக்கு இது மிச்சமாக இருந்தால் உங்களுக்கு ஏர்டைல் கண்டெய்னரில் போட்டு அப்படியே வச்சுக்கொள்ளலாம். உங்களுக்கு டைமுக்கு இந்த கறியை சமைக்கிறதுக்கு உங்களுக்கு இதை எடுத்து யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு பீஃப் மட்டுமில்லை, சிக்கனுக்கும் இதே போல் பவுடர் பண்ணி போட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக வரும். அப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அதையும் நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ பீஃபை வந்து நான் கழுவி எடுத்துட்டேன். ஒரு ஐநூறு கிராம் பீஃப் போல் இருக்கும். இப்போ இதுக்கு வந்து அதை மெரினேட் பண்ணி நம்ம சாரி மெரினேட்டில் அந்த மசாலா போட்டு தான் மெரினேட் பண்ண போகிறேன். இப்போ அது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாதிரி போட்டுட்டேன். போட்டு இதோட தேவையான உப்பு சேர்த்துக்கணும். உங்களுக்கு லேசியான டைமில் உங்களுக்கு பீஃப் என்ன எப்படி சமைச்சு பாருங்கள், லேசாக இருக்கும். ஏன்னா சோம்பேறி சிக்கன், சோம்பேறி பீஃப்னு பேர் வச்சுக்கிறதும் இருக்குது. இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட், தக்காளி, வெங்காயம் அதெல்லாம் சேர்த்துட வேண்டியதுதான். ஏன்டா வெங்காயம் மட்டும் வதங்க போடுறதில்ல. இப்போ இதோட சேர்த்து உப்பெல்லாம் சேர்த்து அதை நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்துட்டு ஒரு அரை ஹவர் மாதிரி அப்படியே நல்லா ஊற வச்சுடுவோம். நல்லா மசாலா நல்லா பிடிச்சி நல்லா ஊறி வரும். இப்போ ஒரு சட்டியில் மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கணும். நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு கரண்டி மட்டும் ஊற்றிட்டேன். ஊற்றி நல்லா பொரிஞ்சி வரசலை சாரி சூடாகி வரசலை கடுகை போட்டு பொரிய விடணும். கடுகு வெந்தயம் போட்டு நல்லா பொரிய விடணும். இதோட வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துட்டேன். இது வந்து நான் பவுடர் பண்ணி எடுக்கிறதால நான் எண்ணெயிலே சேர்த்துட்டேன்.
எண்ணெய் நல்லா பொரிஞ்சு வரசில் ஒரு கொத்து கருவேப்பிலை இதோட ரம்பையெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்த பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு அரை டீஸ்பூன் மாதிரி சேர்த்துன்னு, ஏன்னா நாங்கள் வந்து பீஃபோடையும் கூடுதல் அளவு சேர்த்து வைக்கிறதால இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் மாதிரி சேர்த்துன்னு சேர்த்த பிறகு நல்லா பொரிய விட்டு வர நல்லா வதங்கி வரும். அது நல்லா பொரிஞ்சு வர சில இப்போ நல்ல ஒரு மணம் வரும். இந்த டைமில் நாங்கள் கூட்டி வச்சிருந்த அந்த பீஃபை இதோட சேர்த்துட வேண்டியதுதான். பீஃபை சேர்த்து பிறகு நல்லா கலந்துட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் மாதிரி வச்சுட்டு திரும்ப நாங்கள் இதுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துட வேண்டியதுதான். நான் வந்து அந்த மிக்சியெல்லாம் கலந்து இந்த க தண்ணி ஊற்றி அப்படியே கலந்து விட்டு ஊற்றினேன். உங்களுக்கு இதை அப்படியே ப்ரெஷர் குக்கரில் போட்டு அப்படியே வேக வச்சுக்கலாம். இது நான் வந்து சட்டியில் நான் வேக வச்சு எடுத்துட்டேன். நல்லா பரட்டி போட்டு நல்லா வேக வச்சுடலாம். அப்படி கலந்து விட்டு இப்போ இந்த பீஃப் கறி எப்படி இருக்குது, இது ஒயிட் ரைஸ், சப்பாத்தி, ரொட்டி வேண்டியத்தோடு உங்களுக்கு சாப்பிடலாம். இன்ஷால்லா நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அன்றைய நாள் ஈவினிங்க்கு ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சிருந்தேன். ஸ்நாக்னா ரவா பேன் கேக் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் ரவா எடுத்துக்கோங்க. ரவா வந்து உங்களோட கை கண்ணளவு சரி கைப்பிடி அளவு சரி எடுத்துக்கோங்க. அதோட தேங்காய் துருவல் இதுக்கு தே சேர்க்குறதெல்லாம் மிஸ்கிரில் தந்திக்கிறேன், அது போல் செஞ்சு பாருங்கள். நாங்கள் தேங்காய் துருவல், தேங்காய் பால், அடுத்து சீனி பாகு இருந்துச்சு அதையும் எடுத்துட்டேன். அதையும் இதோட சேர்த்துக்குவோம். சீனி பாகு இல்லைன்னா உங்களுக்கு சீனி கரைச்சி எனக்கு பாகு செஞ்சு அப்படியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு இதை அப்படியே மூடி போட்டு வச்சிட வேண்டியதுதான். ஏன்டா இது நல்லா ரவா வந்து நல்லா ஊறி வரணும். உங்களுக்கு இது ஒரு அரை மணி நேரத்துக்கு முதல்ல சேர்த்துண்டா நல்லா பேக்கிங் சோடா கட்டாயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்துவிட்டு மூடி போட்டு வச்சிட வேண்டியதுதான். இப்போ இது வந்து இன்னப்படி நல்லா ஊறி இன்னப்படி வந்துச்சுது. இப்போ இது வந்து கணக்கான பதம். இதுக்கு வந்து நான் இன்னும் கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் மாதிரி தண்ணி தான் சேர்த்துன்னு சேர்த்து நல்லா கலந்துவிட்டு எடுத்துட்டேன். இப்போ இது எப்படி ரெடி பண்ணணும்னு பார்ப்போம். ஒரு ஃபேனில் ஒரு டீஸ்பூன் மாதிரி எண்ணெய் இல்லாட்டி நெய் இல்லாட்டி பட்டர் சேர்த்துக்கோங்க. நான் நெய் வந்து சேர்த்துக்கேன். சேர்த்து இது வந்து ஒரு கரண்டியால் என்னப்படி போட்டுக்கணும். போட்டு நல்லா பரத்தி விடணும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் மாதிரி வேக விடணும். ஒரு பக்கம் வெந்து வந்த பிறகு அடுத்த பக்கம் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துன வேண்டியதான். ஈவினிங்க்கு ஒரு டக்குன்னு செய்யக்கூடிய ரெசிபி தான் இது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு பக்கம் வெந்து வர சொல்ல நல்லா கலர் எல்லாம் மாறி நல்லா வந்துச்சு இன்னப்படி. இப்போ இதை அப்படியே போட்டு வேக வச்சிடுவேன். மறுபக்கம் திருப்பி போட்டு இந்த டைம் உங்களுக்கு பட்டர் இருந்தால் அதோடய போட்டுக்கணும் உரங்களுக்கு. பேன் கேக் எல்லாமே இப்படி இறக்கின போகிறேன் இப்படி தெரிஞ்சு நல்லா டேஸ்ட் இருந்துச்சு. உங்களுக்கு டீ பிளேண்டுகளோட சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோ. முக்கியமாக புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ சந்திக்கும் வரை thanks for வாட்சிங்.